சிறகடிக்க ஆசை தொடரில் ரோகிணியிடம் மனோஜ் சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கல்யாண ஆர்டர் கொடுத்துக்கிறாரு, இதை மீனாவுக்கு கொடுக்கலான்னு சொல்கிறாரு. அதெல்லாம் தேவையில்லை, நான் யாருக்கு கொடுக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோகிணி. ரோகிணியோட ஃப்ரெண்டு ரோகிணிக்கு கல்யாண இன்விடேஷன் தராங்க. மீனா கிரீஷ் அம்மாவோடைய ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கி கொடு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டன்னு கேட்குறதா ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க. அவ எதுக்கு என் நம்பர்லாம் கேட்குறா அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. அப்போ நம்பரு தரலன்னு சொல்லிடுவான்னு சொல்கிறாங்க. நான் எப்போ அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நம்பரை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. நம்பர் என்கிட்ட இல்லைன்னு சொல்கிறாங்க. அதான் நான் சொல்கிறதா சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணியோட ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட. விஜயா நடத்தி வரும் யோகா மற்றும் நாட்டிய பயிற்சி மையத்துக்கு ஒருத்தர் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு பார்வதி மேலே சின்ன ஒரு அபிப்பிராயம், அடிக்கடி அவங்கக்கிட்ட பேசுகிறாரு. அது விஜயா பிரித்து விடுறதே வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வரும்போது போய் காப்பி கொண்டுக்கிட்டு வா, அந்த வேலை செய் இந்த வேலை செய்யணும்னு பார்வதியை துரத்துறதுலேயே குறிக்கோளாக இருக்கிறாங்க விஜயா. தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு உள்ளே போகிற அவர் விஜயா கிட்ட பார்வதி கிட்ட ஒரு நம்பரை கொடுத்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. பிறகு அவங்க கால் பண்ண உடனே யோகா செஞ்சுட்டு இருக்கிற அவர் ஒரு முக்கியமான கால் அட்டன் பண்ணிட்டு வரேன்னு போய் பார்வதி கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. சந்தேகப்படும் விஜயா வெளியே வந்து பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் ஃபோன் பேசுகிறாங்க. இதை பார்க்குற அவர், நீ ஃபோனை கட் பண்ணிவிடு, நான் சும்மா கொஞ்ச நேரம் பேசுகிற மாதிரி பேசிட்டு ஃபோனை வைக்கிறேன்னு சொல்கிறாரு. பார்வதி ஃபோனை கட் பண்ணதுனால ரெண்டு பேரும் பேசிக்கலன்னு கன்ஃபார்ம் பண்ணுற விஜயா உள்ளே போயிடுறாங்க. விஜயாவின் டான்ஸ் ஸ்கூலுக்கு வரும் ரோகிணி சிந்தாமணி கிட்ட பேசுகிறாங்க. ஒரு ஆர்டர் வந்துருக்குது, உங்களுக்கு நான் வாங்கி தரேன், அதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்கிறாங்க. என்னன்னு கேட்குறாங்க. கோயிலுக்கிட்ட இருக்கிற மீனா அம்மாவுடைய பூக்கடையும் கரும்பு ஜூஸ் கடையும் காலி பண்ணணும், அப்போ தான் இந்த ஆர்டரை வாங்கி தருவேன், தொடர்ந்து ஆர்டர் வரும் தரேன்னு சொல்கிறாங்க. சரின்னு ஒத்துக்கிறாங்க சிந்தாமணி. தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.